வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். சங்கீதம் 119:113. ஒரு முறை என்னுடைய சிந்தையில் ஒரு காரியம் ஓடிக்கொண்டே இருந்தது. அது எனக்கு பிடிக்காத காரியமாய் இருந்தது. சிந்தையில் விடுதலை வேண்டும், ஆவியானவர் என் சிந்தையை ஆட்கொள்ளும் என்று கேட்டேன். நான் தேவனை விடாமல் பிடித்து கொண்டேன். தொடர்ந்து ஒரு வாரமாக தேவையில்லாத சிந்தனை என்னை ஆட்கொண்டது. ஞாயிறு ஆராதனைக்கு செல்லும் பொழுது கண்ணீர் சிந்தி கதறினேன். எனக்காகவே பிரசங்கம் கொடுக்கப்பட்டது. ஆவியானவர் என்னோடு பேசினார். சிந்தையில் ஓடிக்கொண்டிருந்த காரியத்தை தேவன் முழுவதுமாக மாற்றினார். மீண்டும் அந்த சிந்தை எனக்குள் வராதபடி சுத்தமாக்கினார். ஆலயத்திலிருந்து வீட்டிற்கு வந்ததும் என்னுடைய சிந்தையில் ஒரு மாற்றத்தை உணர்ந்தேன். அதிகமான இரைச்சல் காதில் கேட்டுவிட்டு திடீரென்று அந்த இரைச்சல் நின்றுவிட்டால் ஒரு அமைதியான சூழல் உண்டானது போலவும், அதிக குப்பை உள்ள இடத்தை சுத்தம் செய்து பார்க்கும் பொழுது அழகாக இருப்பது போலவும் என்னுடைய சிந்தையில் உணர முடிந்தது. நம்முடைய சிந்தையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு போராட்டம் வரும். நமக்குள் வருகின்ற வீணான சிந்தனைகளை நம்மை விட்டு விலக்க நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய ஞானத்தினால் சிந்தனையின் போராட்டத்தை விலக்க முடியாது. தேவ ஆவியானவர் துணையோடு மாத்திரம்தான் சுத்தம் செய்து கொள்ள முடியும். நாம் தேவனை நோக்கி கதறினால் நிச்சயம் நம்முடைய சிந்தனைகளை அழகாய் தூய்மையாய் மாற்றி ஆவியானவர் ஆட்கொண்டு நடத்துவார். வீணான சிந்தனைகளை வெறுத்து வேதத்திலே பிரியப்படுவோம். தினமும் தவறாமல் வேத வாசிப்பு, ஜெபம், தேவனோடு பேசுவது நம்முடைய சிந்தனையின் போராட்டத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.